கிருபையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மறுபிறப்பின் விளக்கத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு காட்டின் வழியாக நடந்து சென்ற போது ஒரு மனிதன் ஒரு இளம் கழுகை கண்டான். அதை வீட்டிற்கு அழைத்து சென்று தனது கோழிகளுடன் சேர்த்து வளர்த்தான். அது விரைவில் கோழி தீனியை உட்கொண்டு கோழிகள் போல் நடந்து கொள்ள கற்றுக்கொண்டது. ஒரு நாள் அந்த வழியாக வந்த ஒரு இயற்கை வல்லுனர் அந்த மனிதரிடம், அனைத்து பறவைகளின் ராஜாவாகிய கழுகு ஏன் கோழிகளுடன் அதன் கூட்டில் வாழ வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர், நான் அதற்கு கோழி தீனியை தான் கொடுத்து கோழிகளுடன் வாழ கற்றுக் கொடுத்துள்ளேன் என்று கூறினார். ஆகவே அது பறக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறினார். ஆனால் அந்த இயற்கை வல்லுனர் கழுகின் இதயம் கொண்ட பறவை நிச்சயமாக பறக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். எனவே இருவரும் அதை பறக்க வைப்பதற்காக முடிவு செய்தனர். இயற்கை வல்லுனர் கழுகை தனது கைகளில் எடுத்து, நீ வானத்தை சேர்ந்தவன், உன் இறக்கைகளை நீட்டி பறந்து போ என்றார். ஆனால் கழுகு குழம்பி போய் கோழிகள் தங்கள் உணவை உண்ணுவதை பார்த்ததும் அவற்றுடன் சேர அருகில் குதித்து விட்டது. இயற்கை வல்லுனர் விடாமல் முயற்சித்த எத்தனை முறையும் அதே போல்தான் மீண்டும் மீண்டும் நடைபெற்றது. மூன்றாம் நாளில் இயற்கை வல்லுனர் அதிகாலையில் எழுந்து கழுகை ஒரு உயரமான மலைக்கு அழைத்துச் சென்றார். அவர் மீண்டும் அதை பறக்க வைக்க விரும்பினார். அவர் அதை நேராக சூரியனை நோக்கி உயர்த்தினார். அப்போது கழுகு நடுங்கத் தொடங்கியது. மெதுவாக அது தனது இறக்கைகளை நீட்டி வெற்றி முழக்கத்தோடு வானத்தில் பறந்தது. கழுகு கோழிகளை நினைத்திருக்கலாம். அது வளர்ந்த கோழிகளுடன் அந்த கூட்டத்திற்கு மீண்டும் திரும்பி இருக்கலாம். ஆனால் கழுகு ஒருபோதும் கோழியின் வாழ்க்கை வாழ திரும்பவில்லை. அந்த கழுகை போல நாம் மறுபடியும் பிறந்தவர்களா? நீதியின் சூரியனை நோக்கி நாம் சிறகடித்து பறக்கிறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமேன்.